இப்போ கம்பு இட்லிக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம். நான் மூணு பங்கு கம்பு எடுத்திருக்கேன். ஒரு பங்கு இட்லி அரிசி, ஒரு பங்கு உளுந்து, ஒரு கை ஜவ்வரிசி, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இப்போ நம்ம இதையெல்லாம் ஒன்றா ஊற வச்சுக்கலாம். இந்த கம்பு, இட்லி அரிசி, வெந்தயம், ஜவ்வரிசி இது அவ்வளோ ஒன்றா ஊற வச்சுக்கணும். உளுந்தை தனியாக நம்ம ஊற வச்சுக்கலாம். அப்படி ஒரு எல்லாம் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு கிரைண்டரில் மொதல் உளுந்தை நம்ம தனியாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கம்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம கொஞ்சம் பரபரான்னு அரைச்சிக்கணும். உளுந்தை தனியாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாக்கி எல்லாம் அதையும் அரைச்சி நான் எல்லாம் சேர்த்து எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இந்த கம்பு அரைக்கும் போது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரான்னு அரைச்சிக்கணும். தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நம்ம முதையே தண்ணியெல்லாம் விட்டு அரைச்சிக்கணும். இட்லி இடும்போது தண்ணி சேர்க்கக்கூடாது, ஏன்னா அப்போ இட்லி கொஞ்சம் சாஃப்டாக இருக்காது. இந்த பதத்தில் மாவு இருக்கணும். இப்போ இட்லி விட்டு வச்சிடலாம். இப்போ இட்லி பானையில் நான் தண்ணி விட்டு வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வேகட்டும். இப்போ வெந்துருச்சான்னு பார்ப்போம். ஒரு ஸ்பூனோ கத்தியை வச்சு நம்ம இப்படி குத்தி பார்ப்போம். வெந்துருச்சு பாருங்கள், ஒட்டலை பாருங்கள். நல்லா இட்லி சாஃப்டாக வந்திருக்கு.
இப்போ கம்பு இட்லி தயாராகிடுச்சு. அதுக்கு நான் வந்து சைட் டிஷ்ஷாட்டு தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி கீரை போட்டு சட்னி வச்சுருக்கேன்.